நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
மக்கள் வாங்கும் தனிநபர் கடன்கள் கடந்த 2 ஆண்டுகளில் 3.9 லட்சத்தில் இருந்து 4.8 லட்சமாக அதிகரித்திருப்பதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள காங்கிரஸ் பொதுச் செயலாளர்களில் ஒருவரான ஜெயராம் ரமேஷ், இந்திய ரிசர்வ் வங்கியின் சமீபத்திய அறிக்கை இந்திய பொருளாதாரத்தின் உண்மையை வெளிப்படுத்தியுள்ளது. மோடி ஆட்சியில் நாட்டின் மீதான கடன் சுமை உச்சத்தில் உள்ளது என்ற உண்மையை யாரும் மறுக்க முடியாது. கடந்த 2 ஆண்டுகளில் தனிநபர் கடன் 90,000 ரூபாய் அதிகரித்து 4.8 லட்சமாக உயர்ந்துள்ளது. கடனை திருப்பி செலுத்துவதில் மட்டுமே 25.7% வருமானம் செல்கிறது. அதிகபட்சமாக 55% கடன்கள் கிரெடிட் கார்டில், மொபைல் EMIகள் போன்றவற்றுக்கு செல்கின்றன. பணவீக்கத்தால் குடும்பங்கள் தங்கள் வருமானத்தில் வாழ முடியாமல் கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார்கள் என்பதையே ரிசர்வ் வங்கியின் ஆய்வறிக்கை காட்டுகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் அனைத்து அரசு திட்டங்களும் PPP முறை அல்லது தனியார் பங்களிப்பு மூலம் செய்யப்படும் போது நாட்டின் கடன் ஏன் அதிகரிக்கிறது என்றும், நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் 4,80,000 ரூபாய் கடனில் இருப்பது ஏன் என்றும் ஜெயராம் ரமேஷ் கேள்வி எழுப்பியுள்ளார்.